Welcome to Raha home. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கே போயிருந்தோம் பார்த்திங்கன்னா மங்களன் மங்கள் வந்து போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சீட்டு கட்டுறதுக்காக போயிருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா கொலு பொம்மைங்க வந்து அழகாக வச்சுருந்தாங்க. நவராத்திரி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது, 3லேருந்து 11 வரைக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொலுவுக்கு போகிறோம் அப்படின்னா கொலு பொம்மை வாங்கிட்டு போய் வைப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வழக்கத்துலேயும் இருக்குது அந்த கொலு பொம்மை வாங்கிட்டு போய் வைக்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சாமி கும்பிட முடியலனாலும் அந்த மாதிரி நான் கொண்டு போய் வைக்கும் போது நமக்கு அந்த கொலு வச்ச புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து கொலு பொம்மை வாங்கிட்டு போய் வைப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு பார்க்கும்போது. பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி வீடியோ எடுத்தேன். நான் நிறைய கொலு இது பார்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருந்தாங்க. நான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போயிருக்கேன். இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரே பிளேஸில் பார்த்தது கிடையாது. பட் பார்த்திங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. பட் பார்த்திங்கன்னா ஒர்த்து தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தடவை கொலு பொம்மைக்கு வாங்கி வச்சோம் அப்படின்னா அவங்க இயர்லி இயர்லி எடுத்து வச்சு அதை யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது இருக்க இருக்க இன்னும் எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்திங்களா. அந்த பொம்மைங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்கள் கொலுவுக்கு போகிறீங்க அப்படின்னா இங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ரேட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப ரேட்டு கிடையாது, ஓகேவான நார்மலான ரேட்டில் தான் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கொலுவுக்கு தேவையான செட்டு செட்டு பொம்மைங்கள்லாம் விற்பாங்க. மேரேஜு, முருகன் பிறந்தது, மீனாட்சி திருக்கல்யாணம், இந்த மாதிரி செட்டெல்லாம் நிறையா இருக்கும். அந்த மாதிரி செட்டுங்களும் இங்கே நிறையா இருந்துச்சு. நீங்கள் வேணால் போய் இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொம்மை வாங்காம வர மாட்டீங்க. நான் வந்து போயிட்டு பார்த்திங்கன்னா என்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா கோமாதா வந்து பார்த்திங்கன்னா பித்தளையில் ஒன்று வாங்கினேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சாய்பாபா சிலை வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ராகவேந்திரா சிலை வாங்கினேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னால் ஷோகேஸில் தான் வைக்க முடியும். ஸோ அதனால் சித்தர்கள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் அழகாக இருந்துச்சு. வச்சுட்டு எனக்கு பார்த்திங்கன்னா இன்னும் வந்து கலெக்ஷன் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு மைண்ட் இருந்துச்சு. பட் வந்து வீட்டில் அந்தளவுக்கு இடம் கிடையாது. பட் சரி ஓகே, சும்மா சிம்பிளாக ரெண்டு வாங்கிட்டு வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா ராகவேந்திரா வந்து 476, சாய்பாபா வந்து பார்த்திங்கன்னா 170 தான். இந்த கோமாதா செட்டு வந்து பார்த்திங்கன்னா 220 ரூபா விற்றுச்சு. பட் வச்சு ஃபைனல் அவுட்ஃபிட் சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோவில். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.